يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சிக்கல் நிறைந்த காதி நீதிவானால் ஒரு நிலைப்பாட்டுக்கு வர முடியாத பல வழக்குகள் காதி நீதிமன்றக்கு வருகின்றன. விருப்புடனோ அல்லது வெறுப்புடனோ இத்தகைய வழக்குகளுக்கு காதி நீதிபதி முகம் கொடுக்க வேண்டியவராகின்றார். தீர்ப்பு வழங்க வேண்டிய நிர்பந்த நிலைக்கு தள்ளப்படுகின்றார். சட்டத்தையும் ஒழுங்கையும் மதிப்போரை பொறுத்தவரை சட்ட தீர்ப்பு வழங்குவதும் நடைமுறைப்படுத்துவதும் காதி நீதிவானுக்கு இலகுவாக அமையக்கூடும். ஆனால் சட்டத்தை பற்றிய அறிவில்லாத, சட்டத்தை மதிக்காதோரை பொறுத்தவரை காதி நீதிபதி தர்ம சங்கடத்துக்குள்ளாகும் நிலையே ஏற்படும் என்பதில் சந்தேகத்துக்கு இடமில்லை. தொடர்ந்து காதி நீதிமன்றங்கள் தொடர்பான சில முன்மொழிவுகளை தரலாம் என நான் கருதுகின்றேன். ஃபர்லு கிஃபாயா என்ற வகையில் சமூகம் இவற்றின்பால் கவனம் செலுத்துதல் கடமையாகும். முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டமானது எமது மூதாதையர் பெற்றுத்தந்த எமது உரிமையாகும். இம்முஸ்லீம் தனியார் சட்டத்தின் வழியே முஸ்லீம்கள் தமது திருமணம், விவாகரத்து மற்றும் தாபரிப்பு விவகாரங்களை கையாளுகின்றனர். இதன் அடிப்படையிலேயே காதி நீதிமன்றங்கள் நிறுவப்படுகின்றன. காதி நீதிவான்களும் முஸ்லிம் விவாக பதிவுகாரர்களும் இச்சட்டங்களை கட்டிக்காப்பதில் பெரும் பங்கு வகிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மஸ்ஜிதுகள் மத்ரசாக்களில் அக்கறை செலுத்தும் அளவு முஸ்லிம் சமூகம் காதி நீதிமன்றங்களின் பால் கவனம் செலுத்தாமை பாரிய குறைபாடாகும். அவற்றை போன்றே இதுவும் சமூக கடமை என்பதும் கட்டிடம், தளபாடம், உபகரணம் போன்றவற்றை பெற்றுக் கொடுப்பது சதகத்துன் ஜாரியாவை சார்ந்ததாகும் என்பதும் எனது கருத்து. காதி நீதிபதி பதவியை தகுதியானவர்கள் ஏற்பது ஒரு தார்மீக கடமையாகும். தகுதியானோர் இப்பதவியை ஏற்காது அலட்சியம் செய்வது தண்டனைக்குரிய குற்றமாகும். மறுபுறத்தில் தகுதியற்றோர் இப்பதவிக்கு விண்ணப்பிப்பதும் ஏற்பதும் தவறான தீர்ப்புகளை வழங்குவதும் தண்டனைக்குரிய குற்றமாகும். தவிர விண்ணப்பித்தவர்களுள் மிக தகுதியானோர் இருக்கும் நிலையில் அரைகுறை தகுதியானவருக்கு இப்பதவி வழங்கப்படுவதும் நியாயமற்றதாகும். இவ்வாறு வழங்குவது தவறுகள் இடம்பெறுவதற்கே வழிவகுக்கும். எம்எம்டிஏ முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டமானது கடந்த அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக எந்தவித திருத்தமும் செய்யப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு சமூக ஆர்வலர்களால் அவ்வப்போது முன்மொழியப்பட்டு வருகின்றது. இது ஒரு நியாயமான ஆதங்கமாகும். இச்சட்டம் ஆறு தசாப்தமாக எவ்வித திருத்தமும் செய்யப்படாததன் காரணமாக இதனை நடைமுறைப்படுத்தும் காதி நீதிபதிகளும் இதனால் பயன்பெறும் முஸ்லிம் சமூகமும் பல இன்னல்களுக்கு முகம் கொடுக்க நேரிடுகின்றது என்பது மனங்கொள்ளத்தக்கதாகும்.
இத்தகைய சிக்கல்களில் இருந்து முஸ்லிம் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். ஷரியா சட்டங்களில் நெகிழா யாப்புக்களை திருத்தம் செய்ய வேண்டும் என நாம் சொல்ல முன்வரவில்லை. சமூக மாற்றத்திற்கேற்ப நெகிழும் தன்மை கொண்ட யாப்புகளில் திருத்தம் கொண்டு வரப்படல் வேண்டும் என்பதையே நாம் இங்கு வலியுறுத்த விரும்புகின்றோம். இச்சட்ட திருத்தம் சம்பந்தமாக சமூகம் சிந்திப்பதற்காக சில எடுத்துக்காட்டுகள் தருவது பொருத்தம் என்பது எனது கருத்தாகும். இந்த வகையில் நாம் முன்னர் கூறிய பல விடயங்கள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டியவையாகும். ஒன்று, காதி நீதிவான்களுக்கான தகைமைகளை வரையறை செய்தல். இரண்டு, தகுதியானவர்கள் மட்டுமே காதி நீதிபதிகளாக நியமிக்கப்படல். மூன்று, அவர்களின் அதிகாரத்தை பலப்படுத்தல். நான்கு, அவர்களுக்குரிய கொடுப்பனவை உயர்த்துதல். ஐந்து, காதி நீதிமன்றத்துக்கு பிரத்யேக கட்டடம் நிறுவுதல். ஆறு, வார நாட்களில் அமர்வுகளை நடத்துதல் போன்றவற்றுக்கு மேலதிகமாக சிந்திக்க வேண்டிய விடயங்கள் சில இதோ. ஒன்று, முஸ்லிம் விவாக விவாக இரத்து சட்டத்தின் பிரகாரம் முஸ்லிம் ஆண்கள் சமகாலத்தில் நான்கு திருமணம் செய்வதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இது அல்லாஹ் வழங்கிய அனுமதி. ஆனால் இந்த அனுகூலத்தை துஷ்பிரயோகம் செய்து சிலர் மதம் மாறி இரண்டாம் மூன்றாம் விவாகம் செய்து கொள்கின்றனர். இதனை தடுக்க அல்லது குறைக்க வழி செய்தல். இரண்டு, தற்போதைய எம்எம்டிஏ சட்டப்படி பெண்கள் திருமணம் செய்வதற்கான வயதெல்லை பன்னிரண்டு ஆகும். இந்த வயதெல்லை காலத்துக்கு பொருத்தமானதா? இந்த வயதெல்லையை கூட்டுவது பற்றி சிந்தித்தல். மூன்று, வேற்று சமய பெண்கள் இஸ்லாத்தை ஏற்று முஸ்லிம் ஆண்களை திருமணம் செய்யும் போது அப்பெண்களுக்கு பாதுகாப்பு உத்தரவாதமாக குறித்ததொரு பெறுமதியான தொகையை பெற்றுக் கொடுப்பது சமூகத்தின் கடமையாகும். இப்பெண்கள் ஆண்களால் விவாகரத்து செய்யப்படும் போது ஜீவனாம்சத்துக்கு மேலதிகமாக பொருத்தமானதொரு தொகையை நட்ட ஈடாக பெற்றுக் கொடுத்தல். நான்கு, அற்ப காரணங்களுக்காக கணவன் மனைவியை விவாகரத்து செய்யும் போது குறித்த பெண்களுக்கு மூன்று மாத இத்தா பராமரிப்பு மட்டும் போதுமானது என்று கொள்ள முடியாது. அப்பெண் மறுமணம் செய்யும் வரை அல்லது கணிசமானதொரு காலப்பகுதிக்கு பராமரிப்பு செலுத்தும் முறை பற்றி சிந்தித்தல். ஐந்து, பாலூட்டும் தாய்மாரை கணவன் விவாகரத்து செய்வதால் அத்தாய்மார் பெரிதும் அல்லலுற வேண்டிய நிலை ஏற்படுவதை நாம் நன்கு அறிவோம். இதனால் குழந்தைக்கு பாலூட்டும் காலமான இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகும் வரை இத்தகைய வழக்குகள் பரிசீலனைக்கு அல்லது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படக்கூடாதென்பதை மனிதாபிமானம் உள்ள அனைவரும் ஏற்றுக்கொள்வர். எனவே இக்கால பகுதியில் தாய்க்கும் சேய்க்கும் ஜீவனாம்சம் செலுத்த வேண்டிய கணவனின் கடப்பாட்டை காதி நீதிமன்றங்கள் உறுதி செய்தல். மீதி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம்.